வணக்கம். நம்ம கிராமிய பாலேடு நைன் பாயிண்ட் ஜீரோவில் பேசிக் திங்ஸ் சிலதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சாஃப்ட்வேர்க்குள்ளே போகிறதுக்கு எப்படி போகிறதுனா, ஃபஸ்ட் இந்த சாஃப்ட்வேர், இந்த நம்ம ஐக்கான் இங்கே இருக்குது, ரிம் ஜிபி நைன் பாயிண்ட் ஜீரோன்னு இந்த லோகோ தெரியும். இது மேலே நீங்கள் டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப் ஓப்பன் ஆகும். உள்ளே போகும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் ஐடி வந்து செக்ரட்டரி அல்லது டெஸ்டர் எது வேணுமோ ஓப்பன் பண்ணிக்கலாம். செக்ரட்டரினா எதாக இருந்தாலும் இங்கே கிளிக் பண்ணிக்கணும். இந்த யூசர் ஐடி அடிக்கிறது இந்த கடைசி இந்த குட்டி பட்டன் மாதிரி இருக்கும், அதில் கிளிக் பண்ணால் செலக்ட் பண்ணிக்கலாம். செக்ரட்டரி நீங்கள் அடிக்க தேவையில்லை. பாஸ்வேர்டுங்கிற இடத்துல அதுக்குரிய பாஸ்வேர்டு அடிக்கணும். ஆல்ரெடி எல்லாத்துக்குமே அந்த பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லியிருக்கோம். அந்த பாஸ்வேர்டு நீங்கள் அடிச்சுட்டு ஓகே கொடுத்துக்கலாம். அந்த பாஸ்வேர்டை நம்ம மாற்றணும்னாலும் மாற்றிக்க முடியும். அதையும் இப்போ நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இப்போ உள்ளே வந்தோன்னா இந்த மாதிரி நிற்கிது. இப்போ உங்கள் ஒரு சொசைட்டி மட்டும்னா அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டிஃபால்ட்டாக உள்ளே வந்தால் இங்கே வந்து நின்றும். அல்லது உங்களுக்கு பக்கத்து சொசைட்டியில் ஏதாவது ஆட் ஆன் பண்ணியிருந்தால் அதுகளை செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த லிஸ்ட்டில் எந்த சொசைட்டியில் நம்ம ஒர்க் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளேன்னு கொடுத்துட்டீங்கன்னா உள்ளே வந்துடும். இப்போ கரண்ட் இயர் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக உருவான அந்த வருஷம் எப்பவுமே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் கரெக்ட் லேட்டஸ்ட் தான் இங்கே வந்து நிற்கும். பழைய வருஷத்துக்கு அதாவது முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமான என்ட்ரி ஏதாவது எடுக்கணும்னா இது மேலே டபுள் கிளிக் கொடுத்து இந்த வருடத்தை இங்கே மாற்றிக்கலாம். நீங்கள் மாற்றிட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மாறிக்கும், அல்லது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எது வேணுமோ அதை மாற்றிக்கலாம். இது மேலே டபுள் கிளிக் கொடுத்தா இந்த லிஸ்ட் வரும். இதில் எந்த வருஷம் வேணுமோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிவிட்டா அந்த வருஷத்துக்கு மாறிக்கும். ரெண்டாவது விஷயம், இந்த இந்த சங்க இந்த ஸ்க்ரீனை பொறுத்தளவில் சிலதெல்லாம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ ஸ்க்ரீன் வந்து இப்போ இந்த இந்த பக்கம் வெளியேறங்கிற பட்டனுக்கு இந்த பக்கம் இதோட ஸ்டாப் ஆகி நிற்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு இது இந்த ஸ்க்ரீனுடைய கடை ரைட் சைட்லேயோ கீழேயோ எம் எக்ஸ்ட்ரா கேப் எல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த நம்ம ஸ்க்ரீனை ஃபிட் பண்ணுறதுக்கு இந்த திரைன்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்க இங்கே. ஸோ இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் ஃபுல்லாக நம்ம ஸ்க்ரீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாஃப்ட்வேரே ஆட்டோமேட்டிக்காக ஃபிட் ஆகிக்கும். சப்போஸ் அப்படியும் ஃபிட் ஆகலை, ஏதாவது எரர் வருது அப்படின்னா உங்கள் சிஸ்டத்தில் டிஸ்பிளே டிரைவர் ஏதோ இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா சரியாயிரும். அந்த திரையை பொறுத்தளவில் இங்கே கிளிக் பண்ணாலே ஃபிட் ஆயிரும்னு சொல்லியிருக்கேன். அது போக அதில் ஃபிட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது ஹார்ட்வேர் ப்ராப்ளம் தான் இருக்கும். பக்கத்தில் ஏதாவது ஹார்ட்வேர் இன்ஜினியரை கூப்பிட்டு டிஸ்பிளே டிரைவர் போடணும்னு சொன்னீங்கன்னா அவங்க போட்டுருவாங்க, அவங்க அதே ரெடி ஆயிரும். இது ரெண்டாவது, இந்த இடத்துல கால்குலேட்டர்னு ஒன்று இருக்குது. நம்ம விண்டோஸோட கால்குலேட்டர் ஓப்பன் ஆகணும்னா இது மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் என்ன கால்குலேஷன் வேணாலும் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது மொழிங்கிறது பார்த்தீங்கன்னா ஈன்னு இருக்குது. மொத்தம் நம்ம நம்ம சாஃப்ட்வேர் பொறுத்தளவு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் இருக்குது. இப்போ தமிழ் இருக்குது. இப்போ இங்கிலீஷ்க்கு மாற்றணும்னா இங்கே ஈ மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ்க்கு மாறிடும், தா மேலே கிளிக் பண்ணால் தமிழுக்கு மாறிடும். பேக்கப் பொறுத்தளவு மொத்தம் மூணு விதமான பேக்கப் இருக்குது. ஒன்று கம்ப்யூட்டருக்குள்ளேயே ஒரு பக்கம் பேக்கப் எடுத்துக்கலாம், அல்லது பென்ட்ரைவில் வேணாலும் பேக்கப் எடுத்துக்கலாம். இன்னொன்று க்ளவுடு, உங்கள் மெயில் ஐடியில் கூட பேக்கப் எடுத்துக்கலாம். அதுக்காக ஆப்ஷன் தான் இது. நான் உங்களுக்கு ஆன்லைன் எடுக்கும்போது சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஏங்கிற பட்டன் இருக்குது. இது எதுக்குன்னா நம்ம தமிழ் கீபோர்டு, இப்போ நம்ம சொசைட்டியில் வந்து இங்கிலீஷ் கீபோர்டு தான் இருக்கும். தமிழ் கீபோர்டை பார்க்கணுன்னா இது மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே காட்டும். இது இந்த மாதிரி பெருசு பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரீனை பார்த்தும் கூட இந்த கீபோர்டை பார்த்தும் கூட நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம நைன் பாயிண்ட் ஜீரோ பொறுத்தளவில் நேம் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தமிழில் மாற மாதிரி பண்ணிட்டோம். தமிழில் யாரும் அடிக்க தேவையில்லை, தமிழ் ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த இதை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கிற கீபோர்டை பொறுத்தவரை இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த க்ளோஸ் பட்டன் கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆயிரும். அடுத்து இந்த சங்கம்ங்கிறது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், இருக்கிற சொசைட்டிஸோட லிஸ்ட்டு, ஆட் ஆன் பண்ண லிஸ்ட்டு எல்லாமே இங்கே வந்துடும். இதில் எந்த சொசைட்டி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த சொசைட்டிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். இப்போ நான் அடுத்தது என்ன சொல்கிறேன், இப்போ சம் சப்போஸ் இந்த சாஃப்ட்வேர் வந்து ஏதோ ஸ்லோவாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இந்த இடி நம்பர் இங்கே இருக்குல்லையா, இது மேலே ஒரு டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் ஒன்று ஓடும். இது ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அதையும் அதுவும் இல்லாமல் இன்னொன்று கூட பண்ணலாம். நம்ம சிஸ்டத்தில் சி கிளீனர்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல இந்த சி கிளீனர் டபுள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நம்ம சாஃப்ட்வேர் நம்ம சிஸ்டத்தில் தேவையில்லாத டம்ப் ஃபைல்ஸ் ஏதாவது இருந்தால் அந்த ஃபைல்ஸுகள் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். இதில் போய்ட்டு இந்த கஸ்டம் க்ளீனில் போய்ட்டு அனலைஸ்னு கொடுங்க. அது எத்தனை எம்பி இருக்குது என்னென்னலாம் காமிக்கும். இது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தா கூட போதும், உங்கள் சிஸ்டத்தில் ஸ்லோவாகாமல் பண்ணிக்கும். இது கொடுத்துட்டு நீங்கள் இப்போ ரன் ரன் கிளீனர்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த தேவையில்லாத டம்ப் ஃபைல்ஸ் எல்லாமே நீக்கிடும். இது ஓடி முடிஞ்சோன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். எனி டெஸ்க்கை பொறுத்தளவு இவ்வளோ தான், சாரி சி கிளீனர் பொறுத்தளவு இவ்வளோ தான், இப்படி ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்தது எனி டெஸ்க் சொல்கிறேன். எனி டெஸ்க்குங்கிறது என்னென்னா, இப்போ உங்கள் சிஸ்டத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம கஸ்டமர் கேர் டீம் உங்கள் சிஸ்டத்தை இங்கேருந்து கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும்னா அதுக்காக யூஸ் ஆகிறதா எனி டெஸ்க்குங்கிற ஆப்ஷன். அந்த எனி டெஸ்க்குங்கிற ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா இந்த இந்த இடத்துல இருக்குது. எனி டெஸ்க் இந்த மாதிரி ஐக்கான் இருக்கும். இந்த ஐக்கான் மேலே நீங்கள் டபுள் கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், எனி டெஸ்க் ஓப்பன் ஆகும். கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல க்ரீன் கலர் டிக் இருக்கும். அதாவது மேலே ரெட் கலரில் எனி டெஸ்க்கு பக்கத்தில் ரெட் கலரில் ஒரு ஸ்கொயருக்கு அடுத்த லைனில் இந்த இடத்துல க்ரீன் டிக் வந்தால் உங்கள் சிஸ்டம் நெட்டு கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த க்ரீன் டிக் வந்தால் இந்த இடத்துல ஒரு நம்பரும் வந்துடும். எங்களுக்கு ஃபோனில் இந்த நம்பரை சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து கனெக்ட் பண்ணிக்குவோம். கனெக்ட் பண்ணும்போது திரும்ப ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணுறதான்னு கேட்கும். அதாவது அக்செப்ட்னு ஒரு பட்டன் வந்து நிற்கும். அது மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கம்ப்யூட்டர் உங்கள் கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் நாங்கள் உங்களுக்கு சொல்லி